வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம உடல் உஷ்ணத்தை கம்மி பண்றதோட மட்டும் கிடையாது, ஒரு சில சருமம் சம்பந்தப்பட்ட வியாதியெல்லாம் கூட ஏற்படாம தடுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கக்கூடிய பாதாம் பிசின் பத்தி பார்க்கலாம். இந்த பாதாம் பிசின் அப்படின்றத தண்ணியில ஊற வைத்தும் அந்த பாதாம் பிசின் நீங்க சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சர்பத் ஏதாவது எடுக்கிறீங்க, இப்ப நன்னாரி சர்பத் எல்லாம் இருக்கு இல்லையா, இது மாதிரி சர்பத் எடுக்கும்போது அது கூட சேர்த்தும் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு அதுல சேர்த்தும் நீங்க குடிச்சிடலாம். இந்த பாதாம் பிசின் அப்படின்றது நமக்கு எப்பவுமே பாத்தீங்கன்னா மலசிக்கல் பிரச்சனை ஏற்படாம தடுக்கிறதுல முக்கியமான ஒரு உணவு. ரொம்ப குறிப்பா மூலவியாதி பைல்ஸ் இருக்கு அப்படின்றவங்களுக்கு அடிக்கடி மலசிக்கல் ஏற்படும். மலசிக்கலே மூலவியாதிக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கும். அதே மாதிரி மூலவியாதி இருக்கிற ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா அதிக அளவுல ரத்தப்போக்கு இருக்கும் இல்லையா, இந்த ரத்தப்போக்கு இருக்கு அப்படின்னும் போது அதை சீக்கிரமே கம்மி பண்ணி மூலவியாதியோட அறிகுறிகளையும் சீக்கிரம் கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா பாதாம் பிசின்ல ரொம்பவே அதிகமா இருக்கு. இந்த பாதாம் பிசின் அப்படின்றது ஸ்டொமக் அல்சர், அதாவது வயிறு பகுதியில எரிச்சல் அதிகமா இருக்கு, அசிடிட்டி அதிகமா இருக்கு, இந்த மாதிரியான வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, குடல் பகுதியில புண்ணு இருக்கு அப்படின்னாலும், இல்ல வாய் புண்ணு வயிற்று புண் மட்டும் கிடையாது, நாக்கு பகுதியில புண்ணு இருக்கு, உதட்டு பகுதியில புண்ணு இருக்கு அப்படின்னாலும் பாதாம் பிசின் தொடர்ந்து எடுத்துட்டே வரும்போது உடல் உஷ்ணத்தையும் கம்மி பண்ணிடும். இந்த அசிடிட்டி அல்சர் பிரச்சனை எல்லாம் நாளடைவுல குறையறதும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். உடல் எடையை ஆரோக்கியமான முறையில அதிகப்படுத்தும். அதாவது ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இப்ப உடல் எடையை கம்மி பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க இல்லையா, அதே மாதிரி இன்னும் சிலர் ஒரு பக்கம் உடல் எடையை அதிகமாக்குறதுக்கு, வெயிட் கெயின் பண்றதுக்கு என்ன டயட் ஃபாலோ பண்ணலாம்னு கேட்டு டயட் கவுன்சிலிங் வருவாங்க. வெயிட் அதிகப்படுத்துறதுக்கும் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாம் இந்த பாதாம் பிசின் தொடர்ந்து நீங்க எடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னும் போது உடல் எடையை ஆரோக்கியமான முறையில அதிகப்படுத்த முடியும். சில குழந்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியா இருக்காங்க, அவங்கள கொஞ்சம் குண்டாக்கணும் உப்புசமாக்கணும் நிறைய பேரண்ட்ஸ் கேட்பாங்க இல்லையா. பாதாம் பிசின் அந்த குழந்தைகளுக்கு தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் நீங்க பாதாம் பிசின் கலக்கின சர்பத் மாதிரி எல்லாம் கூட கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னாலும் உடல் எடை ஆரோக்கியமான முறையில அதிகப்படுத்தும். கூடவே இந்த பாதாம் பிசின்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வைட்டமின், மினரல் சத்து, புரத சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லாமே அதிகமா இருக்கிறதால நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா பல மடங்கு அதிகமாக்கக்கூடிய முக்கியமான உணவுகள்ல பாதாம் பிசின் ஒண்ணு. இந்த பாதாம் பிசின் அப்படின்றது தலைமுடி உதிர்வு, உடல் உஷ்ணத்தினால தலைமுடி உதிர்வு அதிகமா இருக்கு அப்படின்றவங்களுக்கெல்லாம் தொடர்ந்து இந்த பாதாம் பிசின் கொடுத்துட்டே வரும்போது தலைமுடி உதிர்வை சீக்கிரமே கம்மி பண்றதோட மட்டும் கிடையாது, தலைமுடி நல்லா அடர்த்தியா வளரவும் ரொம்பவே உதவியா இருக்கும். அதே மாதிரி சருமம் சம்பந்தப்பட்ட சொரியாசிஸ் இல்ல எக்ஸிமா மாதிரியான சரும வியாதியெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும். சருமத்தை நல்லா பிரகாசமா பளபளப்பா தென்பட வைக்கும். ரொம்ப குறிப்பா பாத்தீங்கன்னா முகப்பரு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். ஆன்டி ஏஜிங்கா செயல்படும் இது. அதாவது சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி இளமை தோற்றத்தை, ஸ்கின் வந்து எப்பவுமே கொஞ்சம் யங்கா சப்புலா சாஃப்டா தென்படுறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். இதோட மட்டும் கிடையாது, இதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நம்ம உடம்புல லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெட்ட கொழுப்போட அளவை எப்பவுமே அதிகமாகாம கரெக்டான அளவுல பராமரிக்கும். இதனால பாத்தீங்கன்னா இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த குழாய் உள்ள கொழுப்பு படியறதை தடுத்து இதயம் உறுப்புக்கு ஆரோக்கியமான முறையில ரத்த ஓட்டத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும். இதனால மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்பவே கம்மி தான். அதே மாதிரி நம்ம மூளை உறுப்பும் ரொம்ப ஆரோக்கியமா சுறுசுறுப்பா செயல்பட வைக்கும். இதயம் உறுப்பு மட்டும் இல்லாம மூளை உறுப்புக்கும் இந்த பாதாம் பிசின் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஏன்னா ஞாபக சக்தி அதிகப்படுத்தும். ஞாபக மறதி நோய்களான அல்சீமர் மாதிரியான நோயெல்லாம் கூட ஏற்படாம தடுக்கும். பிற்காலத்துல காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் பண்ணும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஞாபக சக்தி அதிகப்படுத்தி ஞாபக மறதி ஏற்படாம தடுக்கும். படிக்கிறதெல்லாம் கொஞ்சத்துல மறக்காத குழந்தைகள். பாதாம் பிசினையும் அடிக்கடி அவங்க அன்றாட உணவுல நீங்க கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னும் போது இந்த பாதாம் பிசின் அப்படின்றது பெண்கள் கண்டிப்பா எடுக்க வேண்டிய முக்கியமான ஒரு உணவு. தண்ணியில ஊற வைத்து நீங்க ஏதாவது சர்பத் குடிக்கிறீங்கனாலும் அதுல கலக்கி நீங்க குடிச்சிடலாம். இந்த பாதாம் பிசின் பெண்களுக்கு ஏன் சொல்றேன்னா, மாதவிடாய் சுழற்சியை சீரா வைக்கக்கூடிய முக்கியமான உணவுகள்ல பாதாம் பிசினும் ஒண்ணு. ஒவ்வொரு மாசம் மாதவிடாய் இப்ப இர்ரெகுலரா இருக்கு அப்படின்றவங்களுக்கு எல்லாம் மென்சஸ் பாத்தீங்கன்னா ரெகுலர் ஆகிறதுக்கும் ரொம்பவே உதவியா இருக்கும். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கும் பாதாம் பிசின் நீங்க தயங்காம தாராளமா எடுத்துக்கலாம். ஏன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு உங்களுக்கு மட்டும் கிடையாது, கருவுல இருக்கக்கூடிய உங்க குழந்தையோட ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்பவே நல்லது. எலும்புகள் எல்லாம் நல்லா வலுவடைய செய்யும். எலும்புகளை பாத்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கா வலுவடைய செய்து போன் மினரல் டென்சிட்டி அதிகப்படுத்தக்கூடிய முக்கியமான உணவு இந்த பாதாம் பிசின் அப்படின்றது. அதே மாதிரி குழந்தை பெற்றெடுத்த பெண்கள் போஸ்ட் டெலிவரிக்கு அப்புறம் கூட குழந்தைக்கு தாய்ப்பால் தரக்கூடிய பெண்கள் கூட நீங்க இந்த பாதாம் பிசினை அடிக்கடி நீங்க ஒரு மூணு இல்ல நான்கு நாட்களுக்கு ஒரு தடவை நீங்க சாப்பிட்டுட்டே வரலாம். இது பாத்தீங்கன்னா உங்க உடலுக்கு தேவையான அந்த ஒரு எனர்ஜி ஸ்டாமினாவையும் கொடுக்கும். அந்த போஸ்ட் டெலிவரி டைம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கும் இல்லையா, அந்த ஸ்ட்ரெஸ் லெவலையும் கம்மி பண்ண முடியும். அதே மாதிரி உங்க குழந்தைக்கு நீங்க தாய்ப்பால் தரீங்க அப்படின்னும் போது தாய்ப்பால் சுரப்பையும் அதிகப்படுத்தக்கூடிய முக்கியமான உணவு இது. இதனால பாதாம் பிசின் அப்படின்றது கண்டிப்பா நம்ம எல்லாருமே நம்ம அன்றாட உணவுல அடிக்கடி சேர்க்கணும். ரொம்ப குறிப்பா தசை பிடிப்பு இருக்கு, தசை வலி அதிகமா இருக்கு அப்படின்றவங்களாமும் பாதாம் பிசின் எடுத்துக்கலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா தசைகளையும் நல்லா வலுவடைய செய்யும். தசை பகுதியை வலுவடைய செய்யறதோட மட்டும் கிடையாது, முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி இருக்கு அப்படின்னா அதையும் சீக்கிரமே கம்மி பண்ணிடும். இதனால பாதாம் பிசின் இதையும் நம்ம அன்றாட உணவுல அடிக்கடி சேர்க்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு. Thank you.